அவர்களும் நம்முள் ஒன்றாய் இருப்பார்களாக. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அவர்களும் நம்முள் ஒன்றாய் இருப்பார்களாக. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறார். தன் சீடர்களுக்கு மட்டும் ஜெபிக்கவில்லை. சீடர்கள் போய் அந்த வார்த்தையை அறிவிக்கின்ற பொழுது அந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டு ஆண்டவர் வழியில் செல்லுகிற அனைவருக்காகவும் இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறார். அப்படி என்றால் இந்த உலகத்தில் யாரையும் கைவிடுவது இயேசுவின் விருப்பம் அல்ல. எல்லோரையும் அழைக்கிறார், எல்லோரையும் அன்பு செய்கிறார், எல்லோரும் தன்னிடத்தில் வர வேண்டும் என்று விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து ஜெபித்த ஜெபத்திலே அந்த ஜெபம் கொஞ்சம் உன்னதமான ஒரு ஜெபம். எவ்வளோ ஒரு ஒரு பார்ட்டிஷன், எவ்வளோ ஒரு பங்கு கொடுக்குறாரு பாருங்க. தந்தாய் நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் ஒன்றாய் இருப்பது போல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறோம்ப்பா, அதுபோல இவர்கள் எல்லோரும் நம்மில் ஒன்றாய் இருப்பார்களாக. யாரையும் தனித்து விட இயேசு விரும்புவதில்லை. அதே யோவான் நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். அவர்களும் நம்முள் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு கொடுத்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். அப்ப நம்மையெல்லாம் தந்தையோடு ஒன்றாய் இருக்க கடவுள் மேற்கொண்ட ஒரு ஆயுதம் என்னவென்று சொன்னால், தனக்கு கொடுத்த மகிமையை இயேசு நமக்கு கொடுக்கிறார். எதன் வழியாக? இறை வார்த்தையின் வழியாக. ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் மகிமையை பெற்றுக்கொள்ளும்படி நாம் அனைவரும் நற்செய்தியின் வழியாக அழைக்கப்பட்டோம். ஆக நற்செய்தியை பார்க்க, படிக்க, கேட்க, தியானிக்க, அதன்படி நடக்கின்ற பொழுது இயேசுவின் மகிமை நம்மை ஆட்கொள்கிறது. இயேசுவின் மகிமை ஆட்கொள்கின்ற பொழுது நாம் யாரோடு இணைகிறோம்? இயேசுவோடு இணைந்து தந்தையோடு ஒப்புரவாகிறோம். அத்தகைய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள கடவுள் நம்மை அழைக்கிறார். இதை நாம் இழந்து போகாதபடி, பாவத்திலே வாழ்ந்து இறந்து போகாதபடி, நற்செய்தி வழியாக இறை மகிமையை பெற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து தந்தையோடு நாம் ஒன்றாயிருப்போம். இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா, தந்தாய் நீர் என்னுள்ளும் நான் உன்னுள்ளும் ஒன்றாயிருப்பது போல அவர்களும் நம்முள் ஒன்றாயிருப்பார் என்ற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிலை பெறட்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.